தமிழ் திரைப்படம், இந்திய இந்தியா நாட்டில் உள்ள திரைப்படங்கள், திரைத்துறை இந்த மாதிரி தான். ஹீரோ வருவார், ஹீரோன்னு ஒருத்தர் இருப்பார், ஹீரோயின் இருப்பாங்க, காமெடி நகைச்சுவை இருப்பாங்க. அப்புறம் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி பல கதாபாத்திரங்கள் கொண்டது தான் திரைப்படம். இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பில் தான் திரைப்படங்கள் எடுக்கப்படும் அப்படின்னு ஆரம்பத்தில் நம்ம தமிழ் திரையுல திரையுலகத்தில் நான் கேள்விப்பட்டேன். அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பை மாற்றணும், நல்ல கதையை இப்போ கொண்டு வரணும். அது எப்படி இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம். அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில் சினி இண்டஸ்ட்ரி அப்கிரேடேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பார்ட் நம்பர் ஃபோர், பகுதி நான்கு, அதில் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சினியா சினி இண்டஸ்ட்ரி அப்கிரேடேஷனில் நம்ம முதல்ல பழைய காலத்தில் இருந்து நம்மளுடைய திரைத்துறை திரைப்ப திரைத்துறையில் தயாரித்த வெளியிட்ட திரைப்படங்கள் பற்றின ஒரு பார்வையை பார்த்துருவோம். அதுக்கப்புறம் நம்ம அதில் என்ன அப்கிரேடேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் உற்று நோக்குவோம். அதாவது கடந்த பல வருடங்களாக நம்ம பாரம்பரியமான விஷயம் எப்படின்னா, எல்லாரும் ஒன்று கூடி ஒரு நாடகமாக இருக்கட்டும், அல்லது ஒரு காவியமாக இருக்கட்டும், ஒரு திரைக்காவியமாக இருக்கட்டும், திரையரங்கில் போய் பார்க்குற ஒரு காவியமாக இருக்கட்டும், நம்ம திரைப்படங்கள்னு இன்றைக்கி சொல்கிறோம். ஆனால் பழங்காலத்தில் அது காவியங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஒரு காவியங்களாக இருந்தக்கூடிய அந்த கற்பனையோ அல்லது ந நிஜத்தில் நடந்ததை சொன்னாங்களோ, அந்த சொல்லும்போது அது ஏற்படுத்தும் போது அதில் காண்பிக்கும்போது அது க கதைக்கருவாக இருக்கட்டும், அது சொல்கிற திரைக்கதையாக இருக்கட்டும், அதில் ந நடிக்கிற ஒரு நடிப்பாக இருக்கட்டும், அல்லது வசனங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னா நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அதை நம்ம ஒரு கட்டமைச்சு எடுத்துகிட்டு வரதையே ஒரு பெரிய சிரமமாக இன்னும் பார்த்துட்ருக்காங்க. சும்மா என்ன சொல்கிறது, கையில் காசு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குங்கிற பேர்லேயே, அதாவது ஒரு திரைப்படம் எடுக்கணுன்னா அதில் ப்ரொடியூசர் ஒருத்தரை கொண்டு வரணும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, ஒரு கதாநாயகன், கதாநாயகி, அப்புறம் ந நகைச்சுவை நடிகை நடிகர்கள், அப்புறம் குணச்சித்திர நடிகர்கள், அப்புறம் இப்படி அப்படி அடுக்கிக்கிட்டே போகும். அப்புறம் ஒளிப்பதிவு, இந்த எடிட்டிங்னு சொல்கிற ஒரு விஷயம், கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பாடல்கள், பாடல் வரிகள், பாடல், அப்புறம் காஸ்டியூம்ஸ்னு சொல்கிற உடை உடை சம்மந்தமான விஷயங்கள், அப்புறம் என்ன சொல்கிறது, அதில் இன்னும் ஏகப்பட்ட ஒரு என்ன சொல்கிறது, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு துறையை நம்ம என்ன சொல்கிறதுன்னா ஒரு தேவையே இல்லாமல் நம்ம வச்சிட்ருக்கோம். ஒன்று, நம்ம திரைப்படங்கள் எவ்வளவோ வந்துருச்சு.
எனக்கு தெரிஞ்சு லட்ச க லட்சத்தை தொட்டிருக்கும் எப்படியும் திரைப்படங்கள். அப்படியே லட்சம் திரைப்படங்கள் அல்லது லட்சக்கணக்கிலான திரைப்படங்கள் நம்ம இந்தியா முழுக்க நான் சொல்கிறேன். அவ்வளோ லட்சக்கணக்கான திரைப்படங்கள் வந்து அந்த திரைப்படங்களில் சொல்லாத கருத்து வந்து அடுத்தது புதிய திரைப்படங்களில் சொல்ல போகிறாங்க. அதாவது இன்ன இன்றைக்கி தலைவி அப்படிங்கிற ஒரு தமிழ் திரைப்படம் பார்த்தேன். அது மற்ற மொழிகள்லையும் மொழிபெயர்த்து அதை வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் ஜெயலலிதா அம்மானுடைய வாழ்க்கை அந்த வழிகள் அவங்க திரை துறையில் வந்தது, அதுக்கப்புறம் எம்ஜிஆரோட இணைந்து அரசியலுக்கு வந்தது, இதையெல்லாம் பற்றியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. உண்மையாகவே அவங்க அந்த வாழ்க்கை வரலாறு ஒருத்தவங்களை பற்றி சொல்லப்படாத ஒரு வரலாறை நமக்கு திரைப்படங்களை சொல்லும்போது நமக்கு ஒரு வரலாற்று புத்தகங்களில் நமக்கு குறிப்பிடுறதெல்லாம் விட திரைப்படங்களில் வெளிச்சமாகவே, அதாவது சொல்லாத ஒரு சில என்ன சொல்கிறது, அவங்க பட்ட காயங்கள், துன்பங்கள், போராட்டங்கள், இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதை நம்ம கண்டிப்பாக வரவேற்கணும். அந்த மாதிரியான ஒரு காரணத்தினாலேயே இந்த மாதிரியான திரைப்படங்கள் நம்ம நல்ல ஒரு வரவேற்பு கொடுக்கணும். ஆனால் அதே சமயம் என்னன்னா, இப்போ திரைப்படங்களில் பல வகைகளில் நம்ம என்ன சொ எப்படி ஏன்னா அந்த திரைப்படத்தினுடைய வகைகளை வகைப்படுத்தாமலே பட திரைப்படங்கள் எப்படி இருக்கும், அது எப்படி மா எந்த மாதிரியான ஒரு வகையை சேர்ந்தது அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு சொல்லி புரிய வைக்காமலேயே ஒரு திரைப்படத்தை நம்ம என்ன சொல்கிறதுன்னா, அந்த தயாரிப்பாளராக இருக்கட்டும், இயக்குனராக இருக்கட்டும், அதை எடுத்து வெளியிட்டுறாங்க. அந்த வெளியிட்டுட்டு இப்போ ஒரு நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் ஒரு ஆறு கோடிலேருந்து எட்டு கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா, அத்தனை பேர் போய் பார்த்தாங்கன்னா எவ்வளோ வருமானம் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையிலையும் வெளியிடுறாங்க. இன்னொன்று, அந்த திரைப்படத்தை ரசிக்கிறவங்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியிடுறாங்க. ஆனால் திரைப்படங்களில் ரசிக்க ர ரசிக்க வேண்டிய ஒரு பார்வையை, அது வெறுமனே ஆர்வத்தை தூண்டி பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் பெருமளவில் திரைப்படங்கள் வெளியிடப்பட்டு கொண்டு வருகின்றது. இதில் நான் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் கல்லு கல்லூரியில் படிக்கும்போ படிக்க படித்த காலம் வரைக்கும் நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, சரி தமிழில் திரை திரையுலகத்தில் இந்த மாதிரி நடக்கும் போல், மற்ற தெலுங்கு, கன்னடம், அப்புறம் வட இந்தியாவில் ஹிந்தி ஹிந்தி மொழியில் எடுக்கப்படுற திரைப்படங்களாக இருக்கட்டும், அது வெளியீடாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ரொம்ப மேம்பட்டதாக இருக்குமோ அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அதாவது கூட படித்த ஒரு வட இந்திய நண்பரை கூப்பிட்டு அவர்கிட்ட விசாரிக்கும் போது அப்புறம் தான் தெரிஞ்சுது, இங்கே மட்டும் இல்லை எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி மொக்கமாக மொக்கத்தனமான திரைப்படங்கள் தான் வந்து பெருமளவில் வெளியிடுறாங்க. அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு அப்பப்போ அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வித்தியாசமாக ஒரு மேம்பட்டதாக இருக்குது. ஆனால் அந்த மாதிரி மேம்பட்ட திரைப்படங்கள் தான் நம்ம என்ன சொல்கிறதுன்னா அதை பார்க்கணும். அதாவது இப்போ எப்படின்னா, ஒரு திரைப்படங்களை பார்க்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இத்தனை காலம் திரையரங்குகளை வச்சு நடத்திட்டு இருந்தீங்க. இப்போ சமீபமாக ஒரு செய்தி கூட வந்தது, அதாவது மக்கள் ஓடிடியை நோக்கி போகிறதுனால திரையரங்குகளுக்கு வரதில்லை, திரையரங்குகளுக்கு வர்றது குறைஞ்சிருச்சு. இப்போ திரையரங்குகள் எதிர் பிற்காலத்தில் எதிர்காலத்தில் அது மூடப்பட்டு அது அது இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் எம்ஜிஆர் படம் எடுத்து பாருங்கள், மதுரை தங்கம் தேட்டரில் நாம் இன்றைக்கி வச்சிருக்கிற என்ன சொல்கிறது ஏசி போட்டு அப்புறம் ந நவீனமயமான ஒரு கழிப்பிடத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி உள்ளுக்குள்ளார நொறுக்கு தீனின்னு சொல்ல மா சொல்கிற மாதிரி இந்த என்ன சொல்கிற சோளப்பொரி, பாப்கார்ன்னு சொல்கிற சோளப்பொரி, ஐஸ்கிரீமு, அப்புறம் இன்னும் வேறு என்ன பப்ஸு, இதெல்லாம் வந்து கொடுத்தோம். அது என்னென்னா அவங்களுக்கு வசூலாக மாட்டேங்குது. வசூலாகாததுக்கு காரணம் என்ன? நீங்கள் திரைப்படங்களை மேம்படுத்துகிறீங்க, திரைப்படங்களை மேம்படுத்திட்டு அது என்ன வகை, அது எந்த வகையான மக்கள் வராங்க. இப்போ ஒரு திரைப்படம் வெற்றியாகும் போது ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு ஐந்துலேருந்து ஒரு ஏழு எட்டு அல்லது ஒரு பத்து வருடங்களுக்கு நம்ம முன்னாடி போவோம். ஏன்னா இந்த வருடங்களுக்குள்ளே தான் என்னாச்சுன்னா திரைப்படங்கள் அப்படியே படிப்படியாக பார்க்கக்கூடிய மக்களினுடைய வருகை குறைஞ்சி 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 என்ன ஆகுதுன்னா அப்படியே இன்றைக்கி ரொம்பவே குறைஞ்சி போய் கிடக்குது. திரையரங்குகளுக்கு வர்றது ரொம்பவே இதாகி போயிடுச்சு. ஆனால் என்னென்னா அவங்களுக்கு வரும்போது என்ன பண்ணியிருந்துருக்குன்னா ஒரு படம் திரைப்படம் வெற்றியாகும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான திரைப்படம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டங்கள்லாம் அவங்ககிட்ட கேட்டிருந்துருக்கணும். நீங்கள் பார்த்த இந்த திரைப்படம் எப்படி இருந்தது, எந்த மாதிரியான கண்ணோட்டத்தில் இருந்தது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததா, இன்னொன்று அது என்ன வகையான படமாக இருக்கும். ஏன்னா ஒரு மனுஷன் ஒரு திரைப்படத்தை பார்க்க எல்லா வகையான திரைப்படத்தையும் ஒரு மனுஷனால் பார்க்க முடியும். ஏன் ஒரு நான் அதிரடியாக இருக்கட்டும், அல்லது ஒரு நகைச்சுவையாக இருக்கட்டும், அல்லது இந்த வரலாற்று சுவடுகளை எடுத்து சொல்கிற திரைப்படமாக இருக்கட்டும், அல்லது ம இப்போ மறை மறைந்து போனவங்க ஒரு காமராஜராக இருக்கட்டும், அல்லது நம்ம அப்துல் கலாம் அப்துல் கலாம் ஐயாவாக இருக்கட்டும். அதுவே அப்துல் கலாம் ஐயாவுனுடைய என்ன சொல்கிறது அவருடைய வாழ்க்கையிலேருந்து ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு வித்தியாசமாக டிரைவர் ராக்கெட்னு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. அருமையாக இருந்தது அந்த படம் உண்மையாகவே. அந்த மாதிரி படத்தெல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறதுன்னா வகைப்படுத்தி தனியாக எடுத்து வச்சிடணும். அது தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு படம் நீங்கள் என்ன சொல்கிறது திரையரங்குக்கு வந்து பார்ப்பீங்களா அப்படின்ட்டு எப்படியும் நம்ம ஒரு ப்ரிவியூ இது இப்போ போட்டு இதெல்லாம் பார்க்குறாங்களோ அப்போவே வந்து மக்களுக்கு சொல்லிடணும். ஏன்னா ஒரு குடும்பத் தலைவன் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு குடும்பத் தலைவன் அந்த ப படத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணுவாங்க, குடும்பத்தை நம்ம கூட்டிகிட்டு போகலாமா அழைச்சிட்டு போகலாமா இல்லையா அப்படின்னு. அதாவது ஒரு கட்டத்துக்கு மேலே பார்க்க முடியாது, குடும்பத்தோடு பார்க்க முடியாது திரைப்படங்கள் அப்படின்னா கண்டிப்பாக குடு குடும்பத்தை அழைச்சிட்டு வரணுங்கிற கட்டாயம் கிடையாது. இப்போ குடும்பத்தோடு பார்க்க முடியாது. அதில் வந்து என்ன சொல்கிறதுன்னா இந்த குத்தாட்டம், அதாவது ஒரு அதுவும் கொஞ்சம் ஒரு இதாக சொல்லிடுங்களேன், கொஞ்சம் ஒரு உள்ள உள்ள வார்த்தையில் சொல்லிடுங்களேன், ஐட்டம் சாங்ஸு, அப்புறம் என்ன சொல்கிறது ஒரு கிளாமரு, கவர்ச்சி, அப்புறம் மது அருந்துறதுக்கு வந்து ஊக்குவிக்கிறதுக்கான வசனங்கள், அப்புறம் என்ன சொல்கிறாங்க காட்சிகள், அப்புறம் அதில் ஒரு பெண்களை வந்து சீண்டுற மாதிரியான ஒரு வசனங்கள், இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா தயவுசெய்து அந்த படத்தினுடைய வகை ஒரு க ஒரு நகைச்சுவை க காட்சியோ அல்லது ஒரு கதாநாயகன் காட்சியோ இருந்ததுன்னா தயவுசெய்து அது வேறு எந்த வகைன்னு சொல்லிவிட்டு அந்த வகையில் வச்சுருங்க. மக்கள் பார்க்க வரலாமா இல்லையா, அல்லது யார் அவங்க தியேட்டருக்குள்ளார திரையரங்குக்குள்ளார நுழையும் போதே தயவுசெய்து பெண்கள் பார்க்காதீங்க, பெண்களுக்கு அனுமதி அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, பெண்கள் மற்றும் குழந்தைகள்லாம் அவங்களுக்கு அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த படத்தை நீங்கள் தடுத்து நிறுத்திடுங்க. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் வீடுகள் எடுத்துகிட்டு பார்த்துட்டிங்கனாலும் வீடுகளில் அவங்க தொலைக்காட்சியிலே பார்த்துருவாங்க. தொலைக்காட்சியிலே வந்து அவங்க பார்க்குற மாதிரியான வீடுகள் குழந்தைகள் பார்க்கக்கூடாது. பல திரைப்படங்கள் குழந்தைகள் பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒரு என்ன சொல்கிறதுன்னா அவங்களுக்கு ஒரு தூங்க வைக்கிற மாதிரியான ஒரு திரைப்படங்கள் நம்ம கொடுத்தா இன்னமும் பரவாயில்லையா இருக்கும். ஏன்னா அவங்க குழந்தைகள் பார்க்குறதுல நம்ம இன்றைக்கி எடுக்கிற திரைப்படங்கள் எதுவுமே வந்து பார்க்க முடியாத மாதிரி தான் இருக்குது. எல்லா திரைப்படங்களுமே குழந்தைகள் பார்க்குற மாதிரியே கிடையாது. குழந்தைகளுக்கு அந்த திரைப்படங்களை நம்ம காட் காண்பிக்கவே கூடாது. அதுக்கு பதிலாக அவங்களுக்கு அவங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் வளரணும். அந்த மன ஆரோக்கியம் வளர்கிறதுக்காக என்னென்னா அவங்களுக்கு நல்ல ஊட்டச்சத்து உணவுகளை கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்கள தூங்க வைக்கணும். அது மாதிரியான விஷயங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா அந்த க திரைப்படத்தை பார்த்தா குழந்தைங்க சந்தோஷப்படுறாங்க, நல்லா குதிக்கிறாங்க, ஆடுறாங்க, கைத்தட்டுறாங்க, ஏன்னு கத்துறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக குழந்தைங்கள கண்ட கண்ட படத்தெல்லாம் வந்து பார்க்க வைக்கிறது ஒரு நியாயமே கிடையாது. இப்போ அந்த ப திரைப்படத்தை நம்ம என்ன அந்த பெற்ற தாயாரே அல்லது தந்தையாரோ அந்த அந்த ப திரைப்படத்தை கண்ணில் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த கண்ணுக்குள்ளார ஏறி நம்ம என்ன சொல்கிறோன்னா முழுக்க சிந்தனையை ஆக்கிரமிச்சிடும். அந்த அப்படியே அந்த பதிவு, அந்த காட்சி அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த ஒரு பிம்பம் அப்படிங்கிறது நம்மளுடைய மனசில் ஏறிடும். அந்த மனசில் ஏறினதுக்கப்புறம் நம்ம நீண்ட நாட்கள் எத்தனை காலம் வாழ்ந்தாலும் நம்ம என்ன சொல்கிறது, என்றைக்காவது ஒரு நாள் நம்ம தூங்கும்போது நம்மளுடைய ஒரு கனவுல வரும், கற்பனையில் ஓடும், திடீர்னு நம்மளை ஏதாவது ஒரு கிறுக்குத்தனமாக வளர வைக்கும், பேச வைக்கும். அது அந்த ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி இருக்கிற தலைமுறை தலைமுறையினர் செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னென்னா என்ன விஷயங்கள்லாம் அவங்கள போட்டு திணிக்கி வச்சு கா காண்பித்து கொடுத்தாங்களோ அது ஏன் வந்து அந்த மாதிரி த தொலைக்காட்சிகளில் திரைப்படங்களை பார்க்க பெற்றோர்கள் பார்க்க வைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க தொலைக்காட்சி இல்லாமல் இருக்க மாட்டாங்க. தொலைக்காட்சி ஒன்று ஓடிக்கிட்டே இருந்ததுன்னா அவங்க மனசு ஏதோ ஒரு விஷயத்த கேட்டுக்கிட்டு அப்படியே உருண்டுக்கிட்டு கிடக்கும். ஆனால் இது எல்லாமே ஆரோக்கிய குறைபாடு தான், அப்படி நம்ம இருக்கக்கூடாது. ஆனால் திரைப்படங்கள் எப்படி இருக்கணும்னா, இப்போ ஒரு பொதுவாக சொல்கிறேன் நான், நீங்கள் ஒரு குடும்ப ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்களாவே இருந்தாலும் அதை நீங்கள் வந்து இரவு நேரத்தில் பாருங்கள். இரவு நேரத்தில் பாருங்கள். பகல் நேரத்தில் ஒரு அமைதியாக வைங்க. இந்த என்ன சொல்கிறது, நம்ம பேருந்தில் போகிற நேரமோ, அந்த பா பாடல்கள் கேட்குறதோ அல்லது ஒரு நகைச்சுவை இருக்குது, குழந்தைங்கள வச்சு நான் பண்ண வேண்டாம். அது நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் கேட்கலாம், பார்க்கலாம், பண்ணலாம். அது குழந்தைங்க அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னா குழந்தைங்க நீங்கள் தான் வந்து கட்டுப்படுத்தணும். திரை திரையர அதாவது திரைத்துறை அப்படிங்கிறது வந்து நம்ம நமக்கு எப்படி ஒரு கெடுதலை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துச்சுன்னு பாருங்கள். அதனால தான் என்னாச்சுன்னா அந்த ஒரு வெறுப்பில் தான் இன்றைக்கி மக்கள் பல திரைப்படங்களுக்கு வரதில்லை. ஒரு திரைப்படத்தை வெளியிடுறாங்க அப்படின்னா அதை மக்கள் ஒரு அழைப்பு கொடுத்தோ இல்லை அது ஒரு என்ன சொல்ல ஆன்லைனில் தேடி அவங்க பார்க்குற வி விவரங்களை சேகரிக்கிற மாதிரியான ஒரு பொறுமை மக்களுக்கு பெரும்பாலும் கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு த ஒரு போஸ்டர் பார்ப்பாங்க, ஒரு விளம்பரத்தை பார்ப்பாங்க. பார்த்தோன்னே அப்படியே அந்த ஒரு ட்ரெய்லர்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பார்த்து அப்படியே அதில் கவர்ச்சியில் விழுந்து இந்த மனசை விட்டுருவாங்க. ஆனால் உக்காந்து பொறுமையாக ஒரு திரைப்படம்னா அதனுடைய தலைப்பில் தொடங்கி அப்படி அப்படியே அதில் யார் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க, யார் தயாரிப்பு பண்ணுறாங்க, யார் விநியோகம் பண்ணுறாங்க, யார் அதில் நடிச்சிருக்கிறாங்க, யார் என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த தகவல் எல்லாம் படித்து அந்த தகவல் அந்த ம மனிதர் யார், அவருடைய உருவம் எப்படி இருக்கும், அவரோட முகம் எப்படி இருக்கும், அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சு அவங்க விருப்பப்பட்டால் அதெல்லாம் வந்து செ செஞ்சுக்கலாம். ஆனால் விருப்பப்படாத ஒருத்தங்களுக்கு இதுதான் பொழுதுபோக்கு, இதுதான் வந்து இப்படி இருக்குது, இதை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேலோட்டமாக நம்ம போய் அவங்கள திணிக்கிறது என்ன சொல்கிறது, ரொம்பவே அது தவறான செயல். அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம என்ன பண்ணணும்னா வகைப்படுத்தணும். திரைப்படங்கள் முதல்ல எந்த மாதிரி வகை வகைப்படுத்துறது எப்படின்னா வகைப்படுத்தி வச்சுருக்குறாங்க ஏற்கனவே. ஆனால் அந்த வகைப்படுத்தினதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும். மக்களுக்கு எப்படி தெரியப்படுத்துவாங்க தெரியப்படுத்தணும்? மக்களுக்கு ஒரு வித்தியாசமான திரைப்படமாக இல்லை ஒரே மாதிரியான திரைப்படமாக இல்லை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அப்படியே ஆழ்ந்து கவனித்து அதில் இருக்கக்கூடிய ஒரு சென்டிமெண்ட்டோ, ஒரு அழுகை, ஒரு சிரிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அனுபவிக்க அவங்க அனுபவிக்கணும். அப்படி அனுபவிக்கலைன்னா அந்த திரைப்படம் அவ்வளோ தூரம் வெளியிட்டு வீண். ஏன்னா நீண்ட காலமாகவே இப்போ நாட்டினுடைய வளர்ச்சி இல்லை. நாட்டினுடைய கடந்த ஒரு ஐம்பது வருடங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க, ஐம்பது அறுபது வருடங்கள் எம்ஜிஆர் திரைப்படங்கள்னால் எம்ஜிஆர் அவர் நடித்த காலங்களில் மக்களுக்கு வேலை வேலை வாய்ப்புகளே மிக மிக குறைவு. அப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஏதோ கிடைக்கிற வேலை செஞ்சுக்கிட்டு அதில் வர கூலியை கொண்டு போய் திரைப்படங்கள் திரைத்த டென்ட் கொட்டா அப்படின்ட்டு இருக்கும், அங்கே கொடுப்பாங்க, பார்ப்பாங்க. ஆனால் அப்படியே படிப்படியாக அது ஆக ஆக என்னாச்சுன்னா மக்களுக்கு வெறுப்பு வர வெறுப்பு வர அடுத்தடுத்த ந நிலை நோக்கி போயிட்டாங்க. ஆனால் அந்த திரைப்படனுடைய வகை என்ன, எப்படி இருக்கும், இது எப்படி நம்ம பார்க்கணும், அதெல்லாம் எதுவுமே தெரியாது. அந்த திரைப்படத்தை பற்றி நம்ம யா யார் யார் கூட என்னென்னமோலாம் பேசிக்கிறோம், மா வாய்க்கு வந்தது பேசுகிறோம். அது ப ஆனால் த திரைப்படங்கள்லாம் அந்த மாதிரி கிடையாது. வாய்க்கு வந்தது பேசுகிறது கிடையாது. திரைப்படம் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னாடி ஒன்று ஒன்று முன்னாடி நடந்த சம்பவங்களை பற்றினதாக இருக்கணும். அந்த சம்பவங்கள் பா பார்த்தா அடடா நம்ம இன்றைக்கி ஜனநாயக கட்டமைப்பில் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோமே, அப்போ வாழ்ந்தவங்க அந்த மாதிரிலாம் நடந்திருக்காங்களே, வாழ்ந்துருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த விஷய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நாம் இப்போ எவ்வளோ தப்பிச்சு வந்துட்டோம், நான் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்படி ஒன்று இருக்கணும். அதாவது அல்லது நிகழ்காலத்தில் மக்கள் இப்போ செஞ்சிட்ருக்கிற அறியாமை அவங்களுடைய தவறு, அதை அவங்க சரி செஞ்சுக்கணும். அந்த மாதிரி கருத்து சொல்கிற ஒரு திரைப்படமாக இருக்கணும். வரலாறுனா வரலாறில் யார் ஒரு நல்ல எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, எவ்வளோ பாடுபட்டு உழைச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய கஷ்டத்தை எடுத்து நம்ம காமிக்கலாம், அவங்களுடைய உழைப்பை நம்ம அதில் காமிக்கலாம். இங்கே அப்துல் கலாம் ஐயா, அப்புறம் இன்னும் நிறைய விஞ்ஞானிகளினுடைய திரைப்படங்கள்லாம் எடுங்க. ஏன்னா எடுக்கிறதுக்கு இங்கே அதுக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னா முதலீடு இங்கே முதலீடுன்னு பார்த்துட்டோம்னா இங்கே தமிழ்நாட்டில் ஒரு திரைப்படம் எடுக்கிற காசை வச்சு ம இதில் கேரளாவில் மலையாளத்தில் ஒரு நாலஞ்சு திரைப்படமோ இல்லை பத்து ப திரைப்படங்கள்கிட்டயே எடுக்கிறாங்க. அப்போ அவ்வளோ காசை ஒரு திரைப்படம் எடுக்கிறதுக்கு வீணடிக்கிறாங்க. வீணடித்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு திரைப்படத்தை எடுத்து அதுலேயும் குறிப்பாக இப்போ கங்குவான்னு சூர்யாவது வந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு படம் ஏதோ ஒரு ரெட் ரெட்டுன்னு என்னமோ ஒரு வார்த்தையை தொடங்குற மாதிரி வந்தது. அந்த திரைப்படங்கள்லாம் இப்போ இன்றைக்கி வரைக்கும் நமக்கு அதை பற்றின ஒரு விமர்சனங்கள் பரவலாக இப்போ இல்லை. மக்கள் மத்தியிலேயே அது என்ன சொல்கிறது, பல பிரிவினைகளை தூண்டி விட்டு அவங்களுக்குள்ளார ஒரு ஒற்றுமையை தூண்டி விடணும். பிரிவினைகளை தூண்டி விட்டு அது மூலமாக என்ன சொல்கிறதுன்னா மக்களுக்கு அவங்கக்கிட்ட போய் நம்ம ஒரு வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டா எதுவுமே நடக்காது. அதில் குறிப்பாக யார் சொல்லலாம்னா அவங்க திமுக கட்சி சொல்லலாம். இஸ்லாமியர்கள் தனி, கிறிஸ்துவர்கள் தனி, இந்துக்கள் தனி. இந்துக்களுக்கு எதிராக செயல்படுற ஒரு கட்சியாக திமுக கட்சி இருக்குது. அதே மாதிரி என்ன சொல்கிறது, பாஜக கட்சியும் ஒரு வெளி தோற்றத்தில் இந்துக்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்குற மாதிரியான கட்சியாகவும் இருக்குது. ஆனால் எல்லாருமே எல்லாம் ஒரு சமநிலையில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு எல்லா மக்களுக்கும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு புரிதல் இருக்கணும். நீங்கள் ஒரு அந்தந்த கோயில்களுக்கு அந்தந்த தலங்களுக்கு போகும்போது நீங்கள் ஒரு இந்துவாக இருங்க, இஸ்லாமியாக இருங்க, ம கிறிஸ்தவர்களாக இருங்க, ஒரு சமதளத்துக்கு வரும்போது, ஒரு பொது இடத்துக்கு வரும்போது எல்லாரும் அவங்க அவங்களுடைய அடையாளங்களை களைஞ்சு ஒரு ச சமமான மனிதனாக இருங்க. நீங்கள் ஒரு திரைப்படத்தை பாருங்கள், திரைப்படம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், திரைப்படம் எந்த மாதிரி. ஏன்னா நீங்கள் ஒரு பொது இடத்துக்கு வந்துட்டால் திரைப்படங்கள் எல்லாமே ஒரே பார்வை தான். இஸ் இஸ்லாமியராக இருந்தாலும் கிறிஸ்துவ கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் அவங்களுக்கு பார்வை ஒன்று தான். ஆனால் திரைப்படங்கள் திரைப்படங்கள்லேயே இன்னும் எப்படின்னா நமக்கு ஒரு பிரிவினையை தூண்டுற மாதிரியான திரைப்படங்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் என்ன ஆகுதுன்னா மக்களை ஒரு சங்கடப்படுத்திடு. நீ என்ன என்னய்யா நீங்களாக வந்து ஒரு நான் பாட்டுக்கு நேற்று செவனேன்னு என்னுடைய வேலைகளை ஏதோ ஒரு காட்டுக்குள்ளார சுள்ளி பொறுக்கிறது, மாடு மேய்க்கிறது, ஆடு மேய்க்கிறது, அதை வியாபாரம் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன். என்னைய கொண்டாந்து நீங்கள் இஸ்லாம் மதத்தில் ப பிடிச்சி தள்ளி விட்டு இஸ்லாம் ம மதத்துக்காரங்க மதத்தை பரப்புறதுக்கு இங்கே வந்தாங்க, அப்புறம் கிறிஸ்தவ மத மாற்றிகள் வந்தாங்க. அவங்களாம் வந்து மாற்றிட்டு எங்களுக்குன்னு ஏதேதோ வேலைகளை கொடுத்துட்டு எங்களை அதை பாருங்கள் இதை பாருங்கன்னு சொல்லிவிட்டு அப்புறம் சினிமாவுக்கு வர்றது போகிறதெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தீங்கன்னா அங்கே நாங்கள் என்னய்யா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இன்னமுமே வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு திரைப்படங்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் விஷயமே இல்லாமல் போயிடுச்சு. திரைப்படம்னா அவங்க ஒவ்வொரு வயதினர், ஒவ்வொரு சம சமூகத்தினர், பிரிவினர் அவங்க விருப்பப்படி தனித்தனியாக உக்காந்து பார்க்கணும். எல்லாம் கூட்டாக சேர்ந்துலாம் வந்து எப்படின்னா ஒரு கருத்து சொல்கிற படம், ஒரு மேம்பாடு உள்ள படம், ஒரு வ வளர்ச்சி இருக்கிற படம், இப்போ நிறைய செலவு பண்ணி எடுக்கிற படம். ஒரு படத்தை நாலஞ்சு தடவை கூட பார்க்கலாம். நீங்கள் பாருங்கள். ஏன்னா இப்போ விஜய் படம் அப்படின்னா விஜய் படத்தை வந்து நாலஞ்சு முறை இல்லை ஏழு எட்டு முறை பார்க்குறவங்களாம் இருக்கிறாங்க. அந்த படம் அவங்களுக்கு பிடிச்சி போச்சு. அந்த ஒரு நடிகர் அந்த எந்த கதாபாத்திரமாக எடுத்து எடுத்து நடித்தாலும் அது சொல்கிற வசனம், அவங்களுடைய முக பாவனை, அந்த ஒரு எக்ஸ்ப்ரெஷன் சொல்கிற விஷயம்லாம் ரசிக்கிறதுக்கு அந்த ரசிகர்கள் அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. அப்போ அந்த படத்தை எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வை, அந்த ஒரு விஷயத்த அந்த அவங்க மக்கள் ம மனசில் தூண்ட விடணும். நீங்கள் திரையரங்காக இருக்கட்டும் அல்லது ஓடிடியாக இருக்கட்டும், நீங்கள் மக்களை திரும்ப திரும்ப பார்க்க வச்சிங்கன்னா தான் அவங்க என்ன ஆகும்னா படம் வெற்றி அடையும். ஆனால் அந்த திரும்ப திரும்ப பார்க்க வைக்கணுங்கிற ஒரு விஷயத்த நம்ம என்ன பண்ணுறது இல்லைன்னா, அப்போ திரைப்படங்களை வகைப்படுத்தி நம்ம அது யார் யார் பார்க்கணும், யார் யாருக்கு நம்ம அதுக்கு தகவல் கொடுக்கணும், தகவல் கொடுத்து அவங்களுக்கு நீங்கள் வாங்க, உங்களுக்கு எந்த மாதிரி, ஏன்னா அவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது வெளிப்படைத்தன்மையை மக்கள்கிட்ட கொண்டு வர சொல்லுங்கள். அவங்களுக்கு அது என்ன சொல்கிறது, மக்களுக்கு அது பிடிச்ச மாதிரியான ஒரு திரைப்படமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க திரும்ப திரும்ப பார்ப்பாங்க. இப்போ மொதல் முறை வ வராங்களா ஒரு படம் நிறைய செலவு பண்ணியோ அல்லது ஒரு புது இயக்குனரை வச்சு எடுக்கிறாங்களா, கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த புது இயக்குனர் அல்லது அந்த ஒரு திறமையுள்ள ஒரு இயக்குனராக இருந்தால் அந்த அவங்க அவருக்கு அவருடைய வளர்ச்சிக்கு அந்த திரைப்படம் வெற்றி அடையிறதுக்கு நம்ம ஏதாவது ஒரு ஆதரவு கொடுத்து தான் ஆகணும். அந்த மாதிரியான விஷயத்தில் அந்த திரைப்படம் நல்லா இருந்தது அப்படின்னா அந்த நல்லா இருக்கிற படத்தை யார் யாரெல்லாம் பார்த்தா விரும்புவாங்க, அவங்களுக்கு ஒரு தகவல் கொடுங்க. நீங்கள் இதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பாக வச்சுக்கலாம், இல்லைன்னா மெசேஞ்சர்னு சொல்லக்கூடிய அந்த மெசேஞ்சரில் ஒரு குரூப் வச்சுக்கலாம். அப்புறம் என்ன சொல்கிறதுமா, அது வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தகுந்த ஒரு அமைப்பாக ஏற்படுத்துங்க. ஏற்படுத்தி அந்த திரைப்படங்களை மக்கள்கிட்ட தெரியப்படுத்தி அந்த அவங்களுக்கு பிடிச்ச திரைப்படத்தை திரும்ப திரும்ப பார்க்குறதுக்கு அவங்களுக்கு எந்த ஓடிடி வசதியோ அந்த ஓடிடியில், அதாவது ஏற்கனவே திரைப்படம் அது வந்தாச்சு, அது பார்த்தாச்சு, அது ரொம்ப பழசாச்சு, அது திரும்பவும் பார்க்கணும் அப்படின்னா அதை அதனுடைய தன்மையை பொறுத்து அவங்கக்கிட்ட அந்த காசை அவங்கக்கிட்ட சார்ஜ் பண்ணுங்கள். ஆனால் ரொம்ப பழைய படமாக இருக்குதா, அது ஏற்கனவே இதுலேயும் டிவி சேனல்லையும் தே தேட்டர்லாம் ஓடி நிறைய காசு வசூல் பண்ணிச்சுப்பா அப்படின்னா அது போன்ற திரைப்படங்கள் என்ன சொல்கிறதுனா அது போன்ற திரைப்படங்கள் திரும்ப அவங்கள பார்க்க வைக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஒளிபரப்புக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது அதுக்கு நீங்கள் சார்ஜ் பண்ண வேண்டியதே இல்லை. ஆனால் இப்போ ஒரு புதுசாக வந்துருச்சு. ஆனால் அந்த படத்தில் நடித்த நடிகர்களோ அல்லது ஒரு தயாரிப்பாளரோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இப்போ இன்றைக்கி பாருங்கள், எல்லாம் யூடியூப்பில் ஓடிடிலாம் ஏகப்பட்ட திரைப்படங்களை அதை வெளியிட்டிருக்கிறாங்க. வெளியிட்டு அதை நான் யூடியூப்பில் அது குறிப்பாக யூடியூப்பில் இப்போ அதிகமாகிடுச்சு. யூடியூப்லேயே எவ்வளவோ நமக்கு தெரியாத திரைப்படங்கள்லாம் இன்றைக்கி வெ வெளியாகி நம்மளை பார்க்க சொல்லி அங்கே காமிக்கிறாங்க. ஆனால் அதில் பார்த்துட்டோம்னா என்ன சொல்கிறதுனா, ஏதாவது புது விஷயம் சொல்லக்கூடிய ஒரு அந்த கரு அல்லது அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு சிறிய கதைங்கிறது கொஞ்சமாக தான் இருக்கும். ஆனால் சுற்றி மற்ற அது தொடக்கமாக இருக்கட்டும், ஒரு அறிமுகமாக இருக்கட்டும், அது ஒரு இடைவேளை வரைக்கும் வர்றதாக இருக்கட்டும், இடைவேளையாக இருக்கட்டும், இடைவேளை தாண்டிய அடுத்த பா பாகமாக இருக்கட்டும், இப்படி அது எல்லாம் பெரும்பாலும் பழைய கதையே கலந்ததாகவே, பழைய என்ன சொல்கிறது பழைய விஷயங்களை கலந்ததாகவே இருக்குது. அப்படி பழைய விஷயங்கள் கலந்ததாகவே இருந்தாலும், ஆனால் நம்ம அதை பக்குவப்படுத்தும் போது எப்படி வரும் தெரியுங்களா? சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லுங்கள். வசனங்கள் நம்ம என்ன சொல்கிறது, என்னுடைய காணொலியை பார்க்கும்போது எவ்வளோ புதிய விஷயங்கள் நான் சொல்லியிருந்திருப்பேன். அந்த புதிய விஷயங்கள் உங்களுக்கு கேட்கும்போது என்ன ஆகும், உங்களுக்குள்ளார ஒரு புதிய கருத்து தோணும், ஒரு புதிய சிந்தனை தோணும். அந்த புதிய சிந்தனை தோணுன்னா நான் எல்லா மக்களினுடைய மனசையும் புரிஞ்சவனாக இருக்கணும். எல்லா மக்களினுடைய மனசும் நான் புரிஞ்சவனாக இருக்கணும்னா இதுக்காக நான் உக்காந்துட்டு மெனக்கெட்டுக்கிட்டு எல்லா திரைப்படங்களையும் வெற்றியடைஞ்ச திரைப்படங்கள் எல்லாத்தையும் நான் இதை எடுத்து ப பார்க்கணும். பார்த்தா தான் மக்களுடைய மனசு அந்த நேரத்தில் என்ன எப்படி இருந்தது, அந்த நேரத்தில் பொருளாதாரம் எப்படி இருந்தது, வணிக வா வியாபார வளர்ச்சிகள் எப்படி இருந்தது, அப்போ எப்படி சொல்கிறது ஒரு மக்களிடையே ஒற்றுமை எப்படி இருந்தது, வேற்றுமை எப்படி இருந்தது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்து தான் நான் மக்களுடைய மனசை நான் கொஞ்சம் ஆராய முடியும், இல்லைன்னா பகுத்து பார்க்க முடியும். ஆனால் நம்ம திரைப்படத்துக்கு மக்கள் எப்படி எந்த மாதிரி இது கொடுப்பாங்க, அதுக்கு நம்ம சும்மா வந்து ஒரு நாலு பேர்த்த பேட்டி எடுத்துங்கிற பேரில் வந்து பேட்டி எடுத்துகிட்டு இதுதான் வந்து மக்கள் ஒட்டுமொத்த மக்களுடைய மனசு அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, இப்போ ஒரு தொலைக்காட்சி ஒரு சேனலை அதிகமாக பார்க்குறாங்க அப்படின்னா அந்த ம பார்க்குற மக்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிற மாதிரி ஒரு பேட்டி எடுத்துகிட்டு அதுதான் எல்லா மக்களுக்கும் பிடிச்சது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அது காலப்போக்கில் என்ன ஆயிடுதுன்னா வெறுப்படைஞ்சிருது. இன்றைக்கி என்ன நமக்கு பிரச்சனை அப்படின்னா, ஒன்று மக்கள் தொகை அதிகமாகி போயிடுச்சு. இன்னொன்று என்னென்னா வேலை வாய்ப்புகளை தேடி கண்ட இடத்துக்கு சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். அப்புறம் உணவு பழக்க வழக்கம் எல்லாம் மாறி போயிடுச்சு, இதுவும் சிந்தனையும் மாறி போயிடுச்சு, எல்லாம் தற்காலிகமானதாக ஆயிடுச்சு, நிரந்தரமானதாக எதுவும் இல்லை. அப்போ நம்ம திரைத்துறையை வளர்க்கணுன்னா நிரந்தரமாக ஒரு மனுஷன் என்ன சிந்திப்பான், ஒரு திரைப்படத்தை முழுசாக அவனை பார்க்க வைக்கணும். அவனை பார்க்க வைக்கணும் அப்படின்னா அவனை திரையரங்குக்கு கூட்டிகிட்டு வரணும். திரையரங்குக்கு கூட்டிகிட்டு வரணும்னா யார் யா குழந்தைகளை பார்க்கக்கூடாது ஒன்று, பெண்கள் பார்க்கலாமா, அதுக்கு நம்ம ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் தடைகள் போடணும். ஆண்கள் பார்க்கலாமா அப்படின்னா ஆண்கள் முதல்ல பார்த்துட்டு, அதாவது ஒரு குடும்பத்தை குடும்ப தலைவராக இருந்தால் தாராளமாக பார்க்க வைக்கலாம். ஆனால் அவர் குடும்ப தலைவராக இல்லை, திருமணமாகாதவர், தனியாக இருக்கக்கூடியவர், என்ன சொல்கிறது சிங்கிள், அந்த அன்மேரிடு அந்த அந்த மாதிரி இருந்ததுன்னா அவருடைய கருத்து வேறு மாதிரி இருக்கும். திருமணமாக இருந்ததுன்னா குழந்தைகள் இருப்பாங்க, மனைவி இருப்பாங்க, உறவினர்கள் இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க. அவங்கள என்ன சொல்கிறது அவ அவங்களெல்லாம் நாளைக்கு பார்க்கக்கூடிய பார்வை ஒன்று இருக்கும். அது அந்த பார்வையில் அந்த கண்ணோட்டத்தில் அவங்க திரைப்படத்தை பார்க்குற கண்ணோட்டம் வேறு மாதிரி இருக்கும். இப்படி எப்படி எப்படிலாம் ம மக்கள் இருக்காங்களோ அந்த மாதிரி அவங்கள வகைப்படுத்தி அவங்கள திரைப்படத்தை பார்க்க சொல்லி அந்த திரைப்படத்தை பார்க்கக்கூடாதவங்கள த தடுத்துட்டு பார்க்க வேண்டிய படத்து படம் என்ன வகையை சேர்ந்தது அப்படிங்கிற விஷயத்த முதல்ல நம்ம ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் வச்சிடணும். இந்த படம் என்ன என்ன மாதிரியான படம்ப்பா என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு என்ன சொல்கிற ஒரு பிபிஓவோ ஒரு கால் சென்டர் மாதிரியும் வந்து நம்ம சினி இண்டஸ்ட்ரிக்கு வைக்கணும். சினி இண்டஸ்ட்ரிக்கு வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதை கூப்பிடுவாங்க, அழைப்பாங்க. அழைச்சி என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ திரைப்படம் வந்திருக்கு, அது முதல்ல நீங்கள் ஓடிடிலே பார்க்க சொல்லுங்கள். ஓடிடிலேயே பா பார்த்துட்டு மக்களுக்கு ஏதாவது ஒரு சில நபர்களுக்கு பிடிச்சிருக்கும் தெரியுங்களா, இந்த படத்தை நீங்கள் திரையரங்கில் நீங்கள் வெளியிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா ஓடுங்க, எல்லோரும் பார்க்கணும் இந்த படத்தை, அவ்வளோ அருமையாக இருந்தது, நான் பார்த்துட்டேன், என்னுடைய பார்வை மற்ற மக்களுக்கும் பிடிச்ச மாதிரியான பார்வை தான், அதனால் நீங்கள் இந்த திரைப்படத்தை நீங்கள் திரையரங்கில் வெளியிடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி திரைப்படங்களை நீங்கள் திரையரங்கில் வெளியிடுங்க. மற்றபடி எல்லா திரைப்படத்தையும் கொண்டு போய் திரையரங்கில் திணிச்சிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வெறுப்படிச்சு போயிடும், கண்டிப்பாக அவங்க பார்க்க மாட்டாங்க. இப்போ ஒரே திரைப்படத்தை நீங்கள் ஓடிடியில் பார்க்கலாம், டிவி சேனலில் பார்க்கலாம், திரையரங்குலையும் பார்க்கலாம். இப்போ இது கில்லி படம் ரிலீ ரீ ரிலீஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, ரீ ரிலீஸ் கில்லி படத்தை ரீ ரீ ரிலீஸ் பண்ணாங்க, நல்லா ஓடிச்சு. பாட்ஷா படம் ரீ ரீ ரிலீஸ் பண்ணாங்க, நல்லா ஓடிச்சு. எம்ஜிஆருடைய அடிமை பெண் ரீ ரிலீஸ் பண்ணாங்க, அதுவும் அருமையாக ஓடிச்சு. இப்போ திரும்ப வந்து ரிலீஸ் பண்ணும்போது அது திரையரங்கில் நல்லா ஓடும்போது அப்போ நீங்கள் ஏன் எடுத்தோடனே படத்தை புதுசாக இருக்கும்போதே கொண்டு போய் நம்ம இதில் திரையரங்கில் நம்ம வெளியிட்டுருணும், அப்போ மொதல் ஏழு நாளில் அப்படியே ஆஹா ஓஹோன்னு அப்படியே அமர்க்களமாக அதை வசூல் வந்துடணும், அப்படி வந்துச்சுன்னா தான் அந்த படம் வெற்றி, இல்லைன்னா வந்து இதுவும் பண்ணக்கூடாது. இப்போ சூர்யா மாதிரியான ஆளுங்கன்னா அவங்களுக்கு ஒரு விளம்பரத்தை கொடுத்து நீங்கள் அவங்க அவருடைய ப படத்தை வெற்றி அடைகிறதுக்கு ஒரு முயற்சி எடுப்பீங்க. அதே மற்ற இயக்குநர்கள் புதுமுகம் ம மற்ற வகையான ம இயக்குநர்கள் அல்லது தயாரிப்பாளர்கள்னா அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்பவே சங்கடப்படுவீங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயத்தை தவிர்க்கிறதுக்கு தான் என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கடந்த மூன்று பாகத்துலையும் நான் சொன்ன மாதிரி அதில் இருக்கக்கூடிய முதலீடுகள் நம்ம கொண்டு வரணும். வருடங்களுக்கு இவ்வளோ படங்கள் தான், ஒரு ஐம்பது அறுபது வருடங்கள் ஐம்பது அறுபது வருட படங்கள் மட்டும்தான் இதில் திரையரங்குகளில் வெளியாகணும். மீதி படங்கள் ஓடிடியில் தான் பெரும்பாலும் வெளியாகணும், அல்லது டிவி சேனல்களில் வெளியாகணும் வெளியாகணும் அல்லது யூடியூப்பில் வெளியாகணும். அதில் நல்லா ஓடினதுக்கப்புறம் மக்கள் எது வந்து ரொம்ப விரும்புகிறாங்களோ, நான் இந்த படத்தை நான் தியேட்டரில் திரையரங்கில் ஒரு பெரிய திரையில் பார்க்கணும்ப்பா, அதில் பார்த்தா இன்னும் எனக்கு நல்லாயிருக்கும், மனசுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுடைய கருத்தை கேட்டதுக்கப்புறம் நீங்கள் திரையரங்கில் வெளியிட்டுருங்க. இல்லைன்னா திரையரங்கு என்ன ஆகும்னா நீங்கள் கண்டிப்பாக இன்னும் ஒரு மூணு வருஷம் கூட எனக்கு தெரிஞ்சு தாங்காதுன்னு நினைக்கிறேன். அந்த மூணு வருடங்களில் எல்லாம் இழுத்து மூடிட்டு அதை மண்டபமாகவும் மாற்ற முடியாது, அடுத்து ஒரு ஸ்கூலாகவும் மாற்ற முடியாது, ஒரு கடையாகவும் ஷாப்பிங் மாலாகவும் மாற்ற முடியாது. எக்கச்சக்கமான காம்படிஷன் அதிகமாக ஆகி அதிகமாக நான் வரேன், அடுத்தடுத்த விஷயங்களுக்கு வரேன். அடுத்தடுத்த ஒரு என்ன சொல்கிறது, தொழில் ஒவ்வொன்றும் வந்து நம்ம முடங்கி போனதெல்லாம் மறுபடியும் மீண்டு எழணும். அப்போ நம்ம நாட்டில் ஒரு பொருளாதார வளர்ச்சி ஒரு நிலையாக இருந்தால் தான், என்னை சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருக்க முடியும். அதனால் நான் இப்போ இந்த காணொலியில் நான் உங்களுக்கு இந்த திரை திரையரங்குகளை திரையரங்குகள் அதோட திரைப்படங்களும் நல்லா மறுபடியும் என்ன சொல்கிறது, அவன் வாழ்வுரிமை ஒரு புத்துயிர் பெற்று வர்றதுக்கு என்னுடைய மனமார்ந்த வா வாழ்த்துக்களையும் என்னுடைய முயற்சிகள் இந்த யோசனைகள் மூலமாக முயற்சிகளையும் நான் கொடுத்துக்கிறேன். என்னுடைய காணொளி பெண்களுக்கு குழந்தைகளுக்கு இதெல்லாம் அனுப்புகிறாங்க பெரும்பாலும். நீங்கள் பாருங்கள், ஆட ஆண்ட ஆடவர்கள் சொல்கிற ஆண்கள் மட்டும் பாருங்கள். மறக்காமல் திரையுலகத்தினருக்கு இந்த கா காணொலி அனுப்பி பார்க்க சொல்லி ஒரு யோசனையும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. எத்தனை பேர் பார்த்தாலும் அத்தனை பேர் சப்ஸ்கிரைபர் ஆகிக்கோங்க. ஏன்னா என்னுடைய யூடியூப் சேனலும் இப்போ தான் அதிகமாகிட்டு வருது சப்ஸ்கிரைப்ஸ் சந்தாதாரர்களுடைய எண்ணிக்கையில். நன்றி, வணக்கம்.